முதல் முறையாக வாக்களிக்கும் இளைஞர்கள் முதல் ஒவ்வொரு தேர்தலிலும் தவறாமல் வாக்களிக்கும் மூத்த குடிமக்கள் வரை அனைவருக்கும் சமமான வாய்ப்பினை தரும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய வீடுகளிலிருந்து வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட மூவாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ரெண்டு மூத்த வாக்காளர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மாற்றுத்திறனாளி வாக்காளர்களும் என மொத்தம் ஐந்தாயிரத்தி நூற்றி எண்பது வாக்காளர்களின் வீடுகளுக்கே தேர்தல் அலுவலர்கள் சென்று வாக்குச்சாவடி அமைத்து தபால் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற தேர்தல் ஆணையம் எடுத்து வரும் நடவடிக்கைக்கு மூத்த குடிமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி தெரிவிப்பதாக கூறுகிறார் சேலம் மாநகராட்சி ஆணையாளரும் சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலருமான பாலச்சந்தர்.
நானூற்றி தொண்ணூற்றி எட்டு பேரில் முந்நூற்றி இருபத்தி மூணு பேர் வந்துட்டு எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்களும் சரி, நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகளுக்கு போய் ஓ ஓட்டு வாங்குறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு ஒரு பெருமையான விஷயமா அவங்கக்கிட்டேருந்து கேட்கும்போது தெரிய வருது. ரொம்ப பெருமையாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ப்ளஸ் அவங்களுடைய கடமையை வந்துட்டு பண்ணணுங்கிறதுல அவ்வளவு ஒரு ஆர்வமாக இருக்கிறதும் வெளிப்படுது. இதனால் அவங்க எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. நம்மளையும் வந்துட்டு ஒரு இத்தனை இத்தனை பணிச்சுமைகளுக்கு மத்தியில் நமக்காக இத்தனை குழுக்கள் அமைக்கப்பட்டு இத்தனை வண்டி வாகனங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்மளுக்காக ஓட்டு வந்து நம்ம வீடு தேடி வந்து வாங்குறாங்கிறது அவங்களுக்கு ஒரு பெருமையான விஷயமாக இருக்கிறது. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அந்த விஷயத்தை.
எவ்வளவு இடர்பாடு இருந்தாலும் வாக்களிக்க தவறாமல் இருக்கும் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் உணர்வுகளை மதித்து எடுக்கப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை அவர்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் எந்தவித சிரமத்திற்கும் ஆளாகாமல் வீட்டில் இருந்தபடியே ஜனநாயக கடமையை நிறைவேற்றியது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஒன்பது வயது வாக்காளர் சரஸ்வதி.
வீட்டிலே வந்து ஓட்டு போடுறதுக்கு ஏற்பாடு செய்த தேர்தல் ஆணையர்களுக்கும், வீட்டுக்கே வந்து ஓட்டு வாங்கி போன அதிகாரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேங்க. இந்த மாதிரி ஏற்பாடு செஞ்சதுனால எங்களை போல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இத்தனை நாள் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஓட்டு போட போனோம். இப்போ வந்து வீட்டிலே போடுறதுனால ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என் வாழ்க்கையில் நான் ஒரு ஓட்டு கூட வீணானது இல்லை. அதனால் இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோரும் ஓட்டு போடணும்னு கேட்டுக்கொள்கிறேங்க. ஓட்டு போட்டு ஜனநாயகம் எங்கள் நம்ம நாடு முன்னேற்றம் வரணும். வாழ்க பாரதம்.
இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்துள்ள முன்மாதிரி நடவடிக்கை காரணமாக சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதியில் வீடுகளுக்கே வந்து வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் முதியவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் எளிமையான முறையில் வாக்களித்துள்ளனர். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.